வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் தமிழ்நாடு அரசு பென்ஷனர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் சார்ந்து புதிய மாற்றம், அரசு பென்ஷனர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அகவலைப்படி விகிதங்கள் 50% எட்டும்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையினுடைய அதிகபட்ச வரம்பு 20 லட்சம் ரூபாயிலிருந்து 25 லட்சம் ரூபாயாக உயர்த்துவதற்கான அறிவுறுத்தல்களை ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை 4/8/2016 தேதியிட்ட ஆணையின்படி ஓய்வூதியம், பணிக்கொடை, ஓய்வூதியத்தின் மொத்த தொகை, குடும்ப ஓய்வூதியம், இயலாமை ஓய்வூதியம், கருணைத்தொகை இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. ஏழாவது மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவலைப்படி விகிதங்கள் 50% எட்டும்போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பு 25%, அதாவது ரூபாய் 20 லட்சத்திலிருந்து ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தப்படும். செலவினத்துறை 12/3/2024 தேதியிட்ட OMN 1/1/2024 E2B மூலம் அகவலைப்படி விகிதங்கள் தற்போது உள்ள 46% முதல் அடிப்படை ஊதியத்தில் 50% உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைக்கு பின்பு 30/5/2024 தேதியிட்ட OMN 28/3/2024 PNPWB gratuity 9559 மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது. CCS ஓய்வூதியம் விதிகள் 2021 மற்றும் CCS NPS கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தியது. இந்த உயர்வானது 2024 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக் கொள்ளப்படும்.
ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய மாற்றம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.